ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். சூரிய கிரகண நேரத்துல குழந்தை பிறந்தா யோகமா, தோஷமா, ஹீரோவா, வில்லனா? சூரிய கிரகண நேரத்துல குழந்தை பிறப்பு குறித்து jodhitam சொல்வது என்ன? வாங்க இந்த பதிவுல மிக தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலுடைய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய நேரத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கு கிரகண தோஷம் ஏற்படுகிறது அப்படின்றது ஜோதிட கணிப்பா வந்துட்டு இருக்கு. கிரகணத்துல பிறந்த நபர்கள் தெய்வ சக்திகளை அடைவதில் வல்லவர்கள், jodhitam சொல்வது போன்ற நிலைகள்ல வல்லவர்கள் அப்படின்னு சொல்லுது நூல்கள். மாந்திரிக நபர்கள் இப்படி கிரகணத்துல பிறந்தவர்களை தான் தேர்வு செய்து பலி பூஜை போட அல்லது இப்படி பிறந்த உயிர்களை வந்து பலியிட்டு தங்களுக்கு அதிதீத சக்திகளை பெறுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பொதுவா நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற ராகு கேதுவோட மற்ற கிரகங்கள் ஒரே ராசியில இருந்தா அது கிரகண தோஷம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கிரகணம் என்பது அணுசக்தி போன்றது, நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், தீய விஷயங்களுக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம். சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அப்படின்னாலே பொதுவா எல்லோருக்குமே வந்து பயம்தான். இந்த நேரத்துல தீயவைகளுக்கு, அதாவது தீய சக்திகளுக்கு அதிகமா வந்து பவர் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்துட்டு இருக்கு. அதே போல ராகு காலம் யமகண்ட நேரங்களும் நாம ஒதுக்கி வச்சிடுவோம். இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதிதீத சக்தியுடன் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இன்றைய தினம் மீனராசியில் சதுர்கிரக யோகத்தில் நிகழக்கூடிய சூரிய கிரகண நேரத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதிதீத சக்தியுடன் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகணங்கள் ஏற்படுவது வானியல் நிகழ்வு அப்படின்னா கூட ஜோதிடத்திலும் புராண கதைகளிலும் ராகு கேது அப்படின்னு சொல்லப்படுற பாம்பு கிரகங்கள் சூரியனையோ சந்திரனையோ விழுங்கும் நிகழ்வு அப்படின்னு சொல்லப்படுது. இது நல்ல காலம் கிடையாது. இந்த நேரத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கு கிரகண தோஷம் ஏற்பட வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. இந்த கிரகண தோஷத்தை நாம யோகமா வந்து மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகண காலத்துல பிறக்கின்ற குழந்தைகளுக்கு ஜாதகத்துல ராகு கேது சனி இந்த மாதிரியான பாவ கிரகங்கள் வலிமை பெற்றிருக்கும். இந்த நேரங்கள்ல பிறக்கும் குழந்தைகள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துட்டு வரலாம். அந்த குழந்தைகள் அதிக வலிமையோடும் ஆற்றலோடும் இருப்பார்களாம். இது அந்த குழந்தையை மிகப்பெரிய தலைவனாகவும் மாற்றும். தேவையற்ற சகவாசங்கள் ஏற்பட்டது அப்படின்னா பயங்கர வில்லனா அந்த குழந்தை மாறும் அப்படின்னு சொல்றாங்க.
ராவணன், ஜராசந்தன் அப்படின்ற மிகப்பெரிய அரக்கர்கள் எல்லாமே இந்த கிரகண தோஷத்தில் பிறந்துள்ளதா புராண கதைகள்ல வந்து சொல்லப்படுது. சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் மீது விழுவது பூமியின் நிழல், சூரிய கிரகணத்தின் போது பூமியின் மீது விழுவது சந்திரனின் நிழல். இப்படிப்பட்ட நிகழ்வுகளால பூமியில இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு உடலிலும் மனதிலும் பல மாற்றங்கள் வந்துட்டு உருவாகுது. இந்த மாற்றங்களால பாதிப்பு ஏற்படுவதையே தோஷம் அப்படின்னு ஜோதிடத்துல வந்து சொல்லப்படுது. கர்ப்பிணிகள் கிரக சமயத்துல வெளியில செல்லக்கூடாது அப்படின்னும் இதனாலதான் வந்து சொல்லப்படுது. கிரகண நேரத்துல பிறந்த ஒருவரது ஜாதகத்துல சூரியன், சந்திரன், நிழல் கிரகங்கள் மிக நெருக்கமான பாதையில வந்துட்டு அமைந்திருக்கும். சந்திர கிரகணத்தின் போது சூரியனும் சந்திரனும் நிழல் கிரகங்களுடன் இணைந்து சமசப்தமாக வந்துட்டு இருக்கும். சூரிய கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன், ராகு அல்லது கேது இந்த மூவருமே மிக நெருக்கமான பாதையில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன், சந்திரன், ராகு ஒரே வீட்டில் இருக்கும்போது கேது நேர் எதிர் வீட்டில் இருப்பது முழு சூரிய கிரகணம். அதே போல சூரியன், கேது இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா நேர் எதிர் வீட்டில் ராகு, சந்திரன் இருப்பது சந்திர கிரகண தோஷத்தை வந்து ஏற்படுத்தும். பொதுவா கிரகண தோஷம் அப்படின்றது அந்த குழந்தையை காட்டிலும் குழந்தையோட பெற்றோரைத்தான் அதிகமா பாதிக்கும் அப்படின்னு ஜோதிடத்துல வந்து சொல்லப்படுது. சூரிய கிரகணத்துல குழந்தை பிறந்தா எதிர்காலத்துல தந்தையுடைய வளர்ச்சி மற்றும் பொருளாதார நிலைகளை அது பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. அதே போல அப்பாவுக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு ஏற்படலாம். தந்தை வழி பூர்வீக சொத்துக்களை பெறுவதில் கூட சிக்கல் வந்துட்டு வரும். கிரகண காலத்துல பிறந்தவர்கள் சில பேருக்கு எந்த காரியத்திலும் தடை வந்துட்டு இருக்கும், தாமதங்களும் வந்து ஏற்படும். எப்பயுமே ஏதோ ஒரு பதற்றத்திலேயே அவங்க வந்துட்டு இருப்பாங்க. சில பேருக்கு நோய் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பரிகார சாந்தி செய்வது மூலமா காரிய தடை ஏற்படுவதை நீங்க வந்து தடுத்துட்டு நல்ல வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்கான வழிகளை வந்து தேடிக்கலாம். கிரகண நேரத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சித்தர்களுடைய குரல் முகநூல் பக்கத்துல பதிவிடப்பட்டுள்ளது. ஜோதிட நூல்கள்ல சூரிய சந்திர தேவர்களோட ராகு அல்லது கேது சேர்ந்து பிறப்பது கிரகணத்துல பிறந்தவர்கள் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இப்படி சேர்க்கை இருக்கிறப்போ பிறந்தவர்கள் மனதால் மிகவும் பலமானவர்கள். சந்திர கிரகணத்துல பிறந்த நபர்களுக்கு அவர்கள் தாய் அதிதீத பாசமாகவும், சூரிய கிரகணத்துல பிறந்தவர் மீது தந்தை அதிக பாசமாகவும் இருப்பார்கள் அப்படின்னு நூல்கள்ல வந்து சொல்லப்படுது. கிரகணத்துல பிறந்த நபர்கள் தெய்வ சக்திகளை அடைவதில் வந்து வல்லவர்கள். குற்றம் கண்டுபிடிப்பது, மருந்து தயாரிப்பது, jodhitam சொல்வது இந்த மாதிரியான நிலைகளில் வல்லவர்கள் அப்படின்னு ஜோதிட நூல் வந்து சொல்லுது. மாந்திரிக நபர்கள் இப்படி கிரகணத்துல பிறந்தவர்களை தான் வந்து தேர்வு பண்ணி பலி பூஜை போட அல்லது இப்படி பிறந்த உயிர்களை வந்து பலியிட்டு அவர்களுக்கு தேவையான அதிதீத சக்திகளை பெறுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவர்களுடைய கர்மத்தின் பயனால் முப்பத்தாறு வயது வரை, அதாவது பதினெட்டு பிளஸ் பதினெட்டு ராகு கேதுவோட ஒரு சுழற்சி காலம். துன்பம் அனுபவித்தா கூட நாற்பது வயதுக்கு மேல நல்ல நிலைக்கு வருவார்கள் இந்த கிரகண காலத்துல பிறந்தவர்கள். உலகுல ஒரே நாளில் ஒரே நேரத்தில் ஒரே நட்சத்திர ராசிகளில் பிறக்கும் குழந்தைகளுக்கு வாழ்க்கை முறை அப்படின்றது ஒரே மாதிரியா இருக்கிறது வந்து கிடையாது அப்படின்னு பல பேரும் சொல்லி நாம வந்து கேட்டிருப்போம். என்னதான் பல பேருக்கு ஜாதகத்துல கிரகங்கள் ஒரே மாதிரியா அமைந்திருந்தா கூட அவரவர்களோட பூர்வ ஜென்ம கர்ம வினைப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்துட்டு இருக்கும். கிரகண நேரத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதிக ஆற்றலை வந்து பெற்றிருப்பார்கள். அணுசக்தியை பொறுத்த வரைக்கும் ஆக்க வழியிலும் நாம பயன்படுத்தலாம், அழிவுக்கும் பயன்படுத்தலாம். உங்க குழந்தையிடம் இருக்கக்கூடிய நல்ல ஆற்றலை நல்ல வழியில் பயன்படுத்தி ஹீரோவாகவோ வில்லனாகவோ மாற்றுவது பெற்றோர்களுடைய கையில தான் வந்துட்டு இருக்கு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவர்கள் நல்லவர்களாவதும் தீயவர்களாவதும் பெற்றோர்கள் வளர்ப்புல தான் வந்துட்டு இருக்குது. அடுத்ததா அமாவாசையில் பிறந்தவர்கள் பற்றியும் சித்தர்களின் குரல் அந்த புத்தகத்துல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. முன்னோர்களுடைய ஆசிகளை பெற்றவர்கள் அவர்கள். இந்த பிள்ளைகளை பெற்றவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு, அதாவது அந்த குழந்தையோட தாத்தா பாட்டிக்கு திதி கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா அந்த சாப வேதனை இவர்களை வந்து தாக்கும். இதனால இவர்களுக்கு முன்னோர்களுடைய ஆசி வந்து கிடைக்காமல் வந்து போகும். எத்தனை முயற்சி, நல்ல படிப்பு, அறிவு, பலம் இருந்தாலும் எந்த ஒரு நன்மையும் வந்துட்டு நடக்காது. இங்கே ஒரு கேள்வி அவங்களுக்கு, என் பெற்றோர்களுக்கு திதி கொடுக்கலை அப்படின்னா நான் ஏன் தரித்திரம் வந்து அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒரே ஒரு நபர்களுக்கு வந்துட்டு வரும். இதற்கு நூல்கள் சொல்லும் பதில் வந்து பாத்தீங்கன்னா தாத்தா பாட்டனார் தான் சுழற்சியாக பேரனா வந்து பிறக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த கருத்தை வைத்து தாத்தா சொத்து பேரனுக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி வேதனை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் ஆன்மாக்கள் சாந்திக்காக பல உயிர்கள் வழிபாடு செய்த சிவன் கோவில்களை வழிபட்டு வர ஆன்மாக்கள் சாந்தி பெற்று ஆசிகளை தருவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ராமேஸ்வரம், திருக்கானாப்பூர் அப்படின்னு சொல்லப்படுற காளையார் கோவில், திருப்பஞ்சலி, திருவையாறு, சதுரகிரி இந்த மாதிரி ஆன்ம சாந்தி கோவிலுக்கு வருடத்துக்கு ஒரு முறையாவது போய் வழிபாடு செய்து வந்தா அமாவாசை பிறப்புகள் வந்து மேன்மை தரக்கூடிய பிறப்புகளாக இருக்கும் அப்படின்னும் சித்தர்களின் குரல் அந்த முகநூல் பக்கத்துல வந்து பதிவிடப்பட்டுள்ளது. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல குழந்தை பிறப்பு அப்படின்றதே பெரிய கஷ்டமாதான் வந்துட்டு இருக்கு. அதனால எந்த நேரத்துல குழந்தை பிறந்தாலும் அது நல்ல குழந்தை தான், அதை வளர்க்கக்கூடிய பொறுப்பு பெற்றோர்களுடைய கையில தான் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ள இந்த ஆன்ம காரியங்களை நாம கடைபிடிக்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது அப்படின்ற கருத்தை சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.